குத்தம் சின்ன முத்தம் ஒண்ணு இச்சின்னு வச்சாலே.
நாங்க சிரிக்க போறோம் ஃபுல்லா இருக்கு. அம்மா குட்டி பாட்டா மாத்துங்க. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் எது வீடு? அங்கடா வீடு. ம்
For dense nutrition in one Nestle Ceregrow.
என்ன கையில ஒட்டிக்கிறீங்க? என்னது இது? அம்மா குட்டி, உங்களோட பேர் என்ன? மகிஷாவா? யார் இந்த பேர் வச்சாங்க பிள்ளைக்கு?
அம்மா தானே.
அம்மா தான் வச்சாங்களா? அம்மா வச்சாங்களா அப்பா வச்சாங்களா? அம்மாவா? இந்த பேர் பிடிச்சிருக்கா பிள்ளைக்கு? பேரை மாத்துவோமா நாங்க? வேற பேர் ஏதாவது வேணாமா? ரொம்ப பிடிச்சிட்டா பேர்? ஆ சரி, அப்ப மகிஷா வர்த்தினியா, மகிஷா சூரியனி, அது அப்படின்னு நிறைய இருக்குல்ல பேரு. ஆ சொல்லுங்க மாமா. மைக் தரம் கதைக்கிறீங்களா? நீங்க சவுண்டா கதைக்கிறீங்க இல்லையே?
மைக்கில் கதைங்க.
ஆஹா, நல்லா இருக்குல்ல கதைக்க? நல்லா இருக்குல்ல கதைக்கிறதுல? கதைக்க மாட்டீங்களா? ஆஹா, என்ன?
கல்யாணத்துல யோசனை மைக்கில்.
ஆ, நீங்க கதைக்கிறது கேட்குது இல்லம்மா. பதினஞ்சு பேருக்கு பாப்போம்.
மைஷா.
வாவ், நல்லா இருக்கு. புக்ஸ் கிட்ட பிடிங்க, பிடிச்சி கிட்ட சேர்க்கணுமா? சரி, ஓகே. இப்போ மகிஷாக்கு எத்தனை வயசாகுது?
அஞ்சு.
மறந்துருச்சா? அம்மாட்ட கேக்குறீங்க. அஞ்சு தான் உங்களுக்கு என்ன? இப்போ மகிஷா குட்டிக்கு நாங்கள் யாழ்ப்பாணத்துல இருந்து பரிசு கொண்டு வந்திருக்கோம். ஏன் சொல்லுங்க?
பர்த்டே.
ஆருக்கு போட்டு அது என்ன இப்படி போகுது நாடி எல்லாம் களத்துக்குள்ள களத்துக்குள்ள போகுது.
நேரம் இல்லை.
சரி, ஓகே. அப்ப நிறைய கிஃப்ட் அந்த பிள்ளைக்கு மாமா ஒவ்வொரு கிஃப்டை தாரன் பிரிச்சு பார்த்துட்டு பிறகு யார் கொடுத்தேன்னு சொல்லணும். சரியா? சரியா? கிஃப்ட்னா பிள்ளைக்கு விருப்பமா? நிறைய விருப்பமா? ரொம்ப விருப்பமா? என்ன வாங்கி பாருங்க, ஒருக்கா ஓப்பன் பண்ணி பாருங்க. கிஃப்ட் அங்க மிக்கி மிக்கி ஆட்ட போட்டுதா? சரி, அதை இனி கிஃப்ட் வராது. மிக்கி மாமா ஒரு பொருளை எடுத்தா தர மாட்டார். ஏன் கொடுத்த நீங்க நீங்க? சரி, மிக்கி மாமா அதை வச்சிருக்கட்டும். மாமா அடுத்த கிஃப்ட் தாருன்னு இதை கொடுக்காதீங்க. இதையும் கொடுத்தா அப்புறம் நான் பொறுப்பு இல்லை. மிக்கி பறிச்சா தராது. பிரிச்சு கொடுங்கப்பா பிள்ளைக்கு ஒருக்கா. ஐயோ,
பேச்சு கொடுங்க சாப்பிடுங்க.
எப்படி எடுப்பு தான் பிடிக்கிற மாதிரி போட முடியல போட்டோ. என்னது என்னது? மிக்கி ஆட்டே போட பாக்குது, கவனமா. மிக்கி கள்ள மிக்கி நரி கள்ள நரி மிக்கி எடுத்துருங்க ஏரியா. என்னது இது?
பொம்மை.
பொம்மையா அது? புது பேக் இது.
கொழுவுங்க, கொழுவி காட்டுங்க, கொழுவுங்க.
என்னது இது?
பேக்.
பேக் கலர் பிடிச்சிருக்கா? அழகா இருக்கேனே. அப்ப நீங்க இனி ஸ்கூலுக்கு போகும்போது நிறைய காசு, சாக்லேட்டு, அப்புறம் பென்சில், இந்த லிப்ஸ்டிக்குகள், ஐப்ரோக்கள் அடிக்கிற நீங்களே. சரி கதை செட்டுச்சு. அப்ப அதெல்லாம் கொண்டு போகலாம் வச்சே என்ன? ரைட், அழகா இருக்குல்ல உங்களை மாதிரி கியூட்டா நல்ல மண்டை ஆட்டை. இப்போ அண்ணாக்கு ஒரு பாட்டு படிச்சு காட்ட வேணும். படிப்பீங்களா பாட்டு?
ஓமன் சொல்லுங்க.
அப்ப படி இவ்வளோ கிஃப்ட் தர ஒரு பாட்டு தர மாட்டீங்களா நீங்க எங்களுக்கு?
அது தெரிஞ்ச பாட்டு.
ஆ அப்ப அதை படிச்சு காட்டுங்க சாப்பிடல.
மைக்கில் படிங்க, மைக்கில் படிங்க.
உருளைக்கிழங்கு உருளைக்கிழங்கு செல்ல குட்டி எங்க போச்சு? கத்தரிக்காய் கூடையில தூங்க போச்சு. கத்தரிக்காய் எட்டி உதை அழுதுருச்சு. அம்மா வந்து கொஞ்ச நேரம் சிரிச்சிரு.
அப்ப அம்மா கொஞ்சம் சிரிப்பீங்களா? வச்சிருங்க நீங்க, உங்களுக்கு தான்.
ஓமன் சொல்லுங்க.
அம்மா கொஞ்சம் சிரிப்பீங்களா? சரி பிடிங்க.
இங்க புடி.
அந்த அம்மா மாட்டா அம்மா மாட்டா. சரி இது என்ன சொல்லுங்க? என்னது?
ம், சரியா
அவ பிரிக்கிறா, என்னன்னு தெரியா பிரிக்கிறா. ஆ பிரிச்சு பாருங்க.
இருக்குது.
வாவ், ஒரு அச்சா சட்டை வந்திருக்கு. என்ன என்னது இது?
சட்டை.
சட்டை இல்லப்பா, இதோ பாட்டி புரோக். என்ன சொல்றாங்க?
பாட்டி
ஆ ஃபாட்டி புரோக்.
மிக்கி பறிக்க
மிக்கி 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 அளவா இருக்கும் போல. யாருக்கு அளவு? உங்களுக்கு அளவு நல்லா இருக்கா?
மிக்கி பறிக்க.
அழகா இருக்கேண்ணா. சரி வளர வளர போடலாம் போல. சரி அதுவும் போச்சு. அப்ப இந்த கிஃப்ட் ஃப்ரீயா வந்துட்டு இந்த இந்த முடியும் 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 முடியும்.
பிரிங்க பிரிங்க.
ரைட், இதை பிரிச்சு பாருங்க.
முடுக்க போகுது.
புடுங்கடா புடுங்கடா, இல்லடா வழியில புடுங்குது இல்லையா? புடுங்கப்படுது இல்லையா? மிக்கி ஆதாயம் எடுக்க போச்சு சார். உங்க அடே அழகான ஒரு டெடி பியர் வந்திருக்கு பிள்ளைக்கு. வாவ், அழகா இருக்குல்ல? கியூட்டா இருக்கா? அப்ப உங்களோட தங்கச்சி பாப்பா தாரீங்களா அதை வச்சுக்கொண்டு? ஓ
பாத்தியா உன்னை?
அப்போ ஓகே, ஏதோ நீங்க வச்சுக்கொள்ளுங்க, நான் தங்கச்சி பாப்பா கொண்டு போறேன். சரியா? சரி, தங்கச்சி அதை வித்தாச்சு. ஒரு டெடி பியருக்கு தங்கச்சி வித்தாச்சு. ஆட்டம் முடிஞ்சு. இப்ப அம்மாவுக்கு ஒரு பெரிய டெடி கொடுத்துட்டு உங்களை கொண்டு போறேன். கொண்டு போட்டு வேணாமா? இந்த டெடி அழகா இருக்கேனே. சரி, அதே மாதிரி பிள்ளைக்கு ஒரு சாக்லேட் பாஸ்கெட்டும் வந்தது. சரியா? மிக்கி மாமா அதை கொடுங்கோ, பாவம் உங்களோட கையால கொடுங்கோ, பிள்ளை அளவுக்கு கொடுத்துருங்கோ. கொடுங்களன், பாவமல்ல பிள்ளையம்மா. பாக்குற வடிவா ஸ்கேன் பண்றா, என்ன நடக்குது?
வாங்குற ஐடியால ஸ்கேன் பண்றான். என்ன கிடக்கு, என்னத்தை எடுக்கலாம் நாங்கள், என்னடாக்கு அது நிறைய சாக்லேட் பா. சிலுக்கு சாக்லேட்லாம் வந்திருக்கு, சிலுக்கு சாக்லேட், டெய்ரி மில்க், ஏகப்பட்ட சாக்லேட். மிக்கி மாமா கொண்டு கொடுப்போமா? ஆ அப்புறம் என்னையா? சரி ஓகே. அவன் யோசி வாடுறான், அவன் வந்து வந்து போறான் அப்படின்னு.
சரி, அது வேணாம்.
மகிஷா கோவம் வந்துட்டு, மகிஷா இப்ப அடிக்க போறான் அப்படி. கோவம் வருதா?
சாக்லேட்டுங்க.
அங்க மிக்கி புட்டிங்கிட்டு. சரி அலஸ்பான் இருக்கட்டும், அலஸ்பான் இருக்கட்டுமா? சரி அப்ப சாக்லேட் பாஸ்கெட் இருக்கு. நீங்க நிறைய பேர் இருக்கணும், உங்களோட எல்லாம் நிறைய குஞ்சு உருமா நிக்குது. எல்லாரும் கொடுத்து சாப்பிட்றதுக்காக தான் எக்ஸ்ட்ராவா நாங்கள் கொண்டு கொண்டு வந்தாங்க. சரியா? என்ன பிள்ளைக்கு பிறந்த நாள் இல்ல? சரி இப்ப வர்றவங்களுக்கு நீங்க இதுல எடுத்து கொடுக்கலாம். சரி அதுக்குள்ள நிறைய சாக்லேட் இருக்கு உங்களோட. ஆஹா அதுல யாராவது கைய வச்சால் என்ன செய்வோம்? என்ன செய்வோம்? அது பிள்ளைக்கு வந்து இதுல ஒருத்தர் கைய கூடாதா? நீங்க அதை கொடுங்க, இல்ல அம்மாக்கு அப்பாக்கெல்லாம் அதை கொடுங்க. இது நீங்க மட்டும் தான் சாப்பிடணும். போவான் ஏற்கனவே சூத்த பல்லு முழு பல்லும் கொட்டி முளைக்கும் என்னடா அப்படி இல்ல?
பாட்டி பிடிச்சு பார்க்கல.
அப்ப கடைசியா பாப்போம். சரி ஓகே. இப்ப லாஸ்டா ஒரு ஃப்ரேம் இருக்கு, இந்த கேக்கும் இருக்கு. சரி இப்ப பிள்ளைக்கு ஹாப்பி பர்த்டேன்னு போடப்பட்ட ஒரு கேக் வந்திருக்கு. நாங்க லாஸ்டா இந்த கேக்கை வெட்டுவோம். சரியா? அழகா இருக்குல்ல கேக்கு? பிள்ளைக்கு பிடிச்சிருக்கா?
ஆமா, இதானே அந்த வாசனை கடையில பார்த்தேன்.
ஐ அங்கதானே கொண்டு வரோம் நாங்கள். அங்க இருந்தா கேக் கொண்டு வரோம் நாங்களும். எங்களுக்கு யாழ்ப்பாணத்திலையும் வாசனா தான் இருக்கு, வவுனியாலையும் வாசனான் இருக்கு. போய் போய் ஸ்கேன் பண்ணி பார்த்துக்கலாம். பாத்தீங்களா? வாசனா எல்லா கடையிலும் இப்படிதான் கேக் இருக்கு.
ம்ஹும்.
அவளுக்கு தெரியும். எடுத்தோன்னு அப்புறம் இதுக்கு அப்புறம் நானும் அட்வைஸ் பண்றது. அது கொடுத்துருங்கடா, சொல்லி கொடுத்தா கூடாது. வந்தோன்னு சொல்லி சொல்லி இன்னைக்கு கொடுங்க, பிரேமை கொடுங்க, ஃப்ரேம் பார்க்கட்டும். ஆ அங்க போறீர்கள், அது உங்களோட பிரேம் இல்லை, அவாண்டதான் கொடுங்க. மகிஷா ஐடியாவே இல்லை, தந்தா தாய் இல்லாட்டி போறா.
Thank you சொல்லுங்க.
பாப்பா மகிஷா தலைகளா காட்ட போறீங்க நாங்களுக்கு? ஆ புற என்ன ஹாப்பி பர்த்டேன்னு போடப்பட்டு உங்களோட பேர்லாம் போட்டு அங்க தங்கமா வச்சிருக்கு பிள்ளை எல்லாம் தங்கச்சி எல்லாம் மடியில வச்சுட்டு இருக்கா. டேய் சரி இப்ப யார் கொடுத்தது? அப்ப கீழே பாருங்க இருக்கு விஷ்பை அத்தையும் மாமாவும். யார் கொடுத்தது?
அத்தையும்
ஆ அப்ப மாமா அத்தையும் தான் பிள்ளை அஞ்சாவது பர்த்டேன்னு சொல்லி நிறைய கிஃப்ட் கொடுத்துருவாங்க. எல்லா கிஃப்ட்டும் பிடிச்சிருக்கா பிள்ளைக்கு? அழகா இருக்கேனே, ஹாப்பியா பிள்ளைக்கு? அப்ப என்ன சொல்ல போறீங்க மாமாக்கு அத்தைக்கும்?
thank you.
வேற லவ் you மாமா, லவ் you அத்தை சொல்லல. ஆ அவர் உடம்பு முடிக்கிறாள் அலுப்பாக்கடா பிள்ளைக்கு. Happy birthday to you, happy birthday to you, happy birthday dear Mahisha குட்டி, happy May God bless you. அம்மா படம் படம் படமே இல்லை அவளுக்கு. மூச்சு ஆளு மகிஷா ஆட மாட்டீங்களா நீங்க?
போய் ஆடுங்க.
ரேஷன் நல்லா என்ன ரேஷன் நல்லா அவ்வளோ வந்து ஓய் ஆடுங்க.